அல்லாஹு தஆலா இதை நன்மை என்று சொல்கிறார். என்ன நன்மை? ஒரு வகையில் என்ன நன்மை என்றால், இதன் மூலம் பல விஷயங்களை அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா கற்றுத் தருகிறார். ஒரு முஜ்தமா, ஒரு சமுதாயம் மதீனாவில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த சமுதாயத்திற்கு தேவையான பல சட்ட விளக்கங்களை அல்லாஹு தஆலா இந்த நிகழ்வின் மூலம் கற்றுத் தருகிறான். இது ஒரு நன்மை. இன்னும் ஒரு நன்மை என்னவென்றால், நான் நினைக்கிறேன் இந்த காலத்திற்கு உரிய முறையில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஷியாக்கள் மிக மோசமாக பேசுகிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனில் அவர்கள் பரிசுத்தமானவர் என்று இறக்கி வைத்திருக்கிறார். இந்த செய்தி மாத்திரம் இல்லை என்றிருந்தால் அவர்கள் நினைத்தபடியெல்லாம் பேசியிருப்பார்கள். இப்போதே அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விபச்சாரி என்று சொல்கிறார்கள். அந்த இன்சிடென்ட் நடந்ததனால் அது அவர்களுக்கு நலவாக மாறியிருக்கிறது. ஏன்? குர்ஆனிலேயே மறுமை நாள் வரைக்கும் ஓதப்படக்கூடிய அவர்கள் பரிசுத்தமான பெண் என்ற சட்டம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் இந்த நிகழ்வின் மூலம் கிடைத்த ஒரு நன்மைதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இப்படியான பிரச்சனைகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு அவரவருடைய நிலைமைக்கு ஏற்ப தண்டனை கிடைக்கும். அவரவருடைய நிலைமைக்கு ஏற்ப தண்டனை கிடைக்கும். எந்த அளவுக்கு அவர் பங்கு எடுக்கிறாரோ அந்த பங்குக்கு ஏற்ப கூலி கிடைக்கும். இதுல மெயின் பார்ட்டியாக இருந்தவர் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல். அவனுக்கு மகத்தான தண்டனை, அதாபுன் அதீம், மிக பயங்கரமான பெரிய தண்டனை அவனுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஃபித்னாக்களுக்கு வித்திடுவது, குழப்பங்களுக்கு வித்திடுவது என்பது மிக ஆபத்தானது. இதை நாம் பயந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் தல்ல அலா கைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலி. யார் ஒருவர் ஒரு நல்ல விஷயத்திற்கு வழிகாட்டினால் அந்த நல்ல விஷயத்தை எடுத்து நடக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கிற கூலி இவருக்கும் கிடைக்கும். உதாரணமா நம்ம சொல்லித்தரோம் உங்களுக்கு, உதாரணமா நீங்க சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அஸீம்னு சொல்லுங்க. இது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது, அவனுடைய நாவுக்கு இலகுவானது, மீசானை கதிக்க செய்யும் என்பதை நம்ம சொல்லித்தரோம். நீங்கள் அதை பிராக்டிஸ் பண்ணுகிறீர்கள். இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி எந்த குறைவும் இல்லாமல் எனக்கு வந்து சேரும். இதுதான் தாவாவில் உள்ள பெரிய ஒரு பியூட்டி. அதனால அந்த தத்துவம் தெரிந்தவர்கள் தாவா பணிக்காக எதுவும் செய்வார்கள். இந்த அடிப்படை புரிந்து கொண்டவர்கள் உயிரை விட்டாவது தாவா செய்ய வேண்டும் என்று விரும்புவார்கள். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்த்து சொல்றான், இன்னா அதைனாக்கல் கௌசர், நபியே நாம் உமக்கு கௌசரை கொடுத்தோம் என்று. கௌசர் என்பதற்கு இரண்டு அர்த்தங்கள் இருக்கின்றன. ஒன்று, மறுமையில் இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் உள்ள ஒரு தடாகம், ஒரு ஆறு.
இன்னும் ஒரு அர்த்தம் அல் கைருல் கசீர், அதிக நன்மை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிக நன்மைக்கான வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் உலகம் அழியும் வரைக்கும் வாழக்கூடிய முஸ்லிம்கள் நன்மைகள் செய்தால் அதுல ஷேர் வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் போய் சேரும். அதே போன்று ரசூலுல்லாஹி மன் தல்ல அலா வலால, யார் ஒருவர் ஒரு வழிகேட்டுக்கு வழிகாட்டுகிறாரோ அதை செய்யக்கூடிய மக்களுடைய கூலிகள் எல்லாம் பாவங்கள் எல்லாம் அவருக்கும் வந்து சேரும். இதை மிக தெளிவாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என்னென்றால், இந்த உலகத்தில் ஒரு கொலை நடந்தால், இந்த உலகத்தில் ஒரு கொலை குற்றம் இடம்பெற்றால் அந்த குற்றத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனுக்கும் பங்கிருக்கிறது என்றார்கள். என்றார், முதலில் கொலையை அறிமுகப்படுத்தியவர் அவர் என்பதனால். இங்கே ஆயிஷா நாயுடைய விஷயத்தில் இந்த ஃபித்னாவை, இந்த இஃப்கை பரப்பியவன் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல். எனவே மற்றவர்களுக்கு அவரவருடைய அந்த நிலைமைக்கேற்ப தண்டனை கிடைக்கும் என்று சொன்ன அல்லாஹ் இதில் பெரும் பங்கெடுத்தவனுக்கு மகத்தான தண்டனை இருக்கிறது என்று சொல்கிறார். இந்த வசனம் நமக்கு தர வேண்டிய தர்பியா ஈமானியா, ஈமானிய பக்குவம் என்னவென்றால், நம்முடைய வாயினால் ஒரு ஃபித்னா பரவிவிடக் கூடாது, நாம் ஒரு ஃபித்னாவுக்கு காரணகர்த்தாவாக இருந்துவிடக் கூடாது. அப்படி இருந்தால் முழு பேருடைய குற்றத்தையும் சேர்த்து சுமக்க வேண்டிய நிலை ஏற்படும். அல்லாஹு தஆலா அந்த நிலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும்.